ஓம் சரவணபவாய நமஹ.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து 97வது பாடல் சேலின் திகழ் வயல் எனத் துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். சேலின் திகழ் வயல் செங்கோடை வெற்பன் செழுங்கலவி ஆழித்து அனந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்கராயுதமும் பணிலமுமே. பொருளுரை. சென்ற பாடலில் Murugan இன் அருள் பெற்று இந்த அருணகிரிநாத சுவாமிகள் வெற்றிவேலன் முருகனை தாங்கி வரும் மயிலை தனியாக செல்ல ஆறுமுகப் பெருமான் உத்தரவிடின் அழகும் வலிமையும் மிக்க அந்த திருமயில் தன் விசால தோகையை பெரிதும் விரித்து அதனை அகண்ட வட்டம் போல் ஆக்கி உல்லாசமாய் ஒய்யாரமாய் வருமென்றும் விரிந்து பரந்த அதன் தோகை மேருமலை, கடற்பரப்பு, பானுமண்டலம், சக்கரவாகம் போன்ற எல்லா எல்லைகளையும் கடந்து வியாபித்திருக்கும் என Murugan இன் மயிலை புகழ்ந்து பாடியதைக் கண்டு மகிழ்ந்தோம். தொடர்ந்து வளம் கொழிக்கும் திருச்செங்கோட்டுக்குரியவனாம் குமரப்பெருமானின் வாகனமான பெருத்த வண்ண மயில் சினந்து ஆர்ப்பரித்து ஆயிரம் படத்தையும் அகன்று அழகாய் விரித்தாடும் ஆதிசேஷனின் மகுடத்தினை ஓங்கி தாக்கிட அதனால் அதன் நாகரத்தினங்கள் பொல பொலவென கொட்டி மயிலின் காலடியில் சிதறிக் கிடந்தன. மேலும் ஆதிசேஷன் பட்ட துயரினால் அதன் மேல் உறங்கிய எம்பெருமானும் தடுமாறி கீழே உருண்டு விழ சங்கும் சக்கரமும் அவரோடு நழுவி கீழே மயிலின் காலடியில் விழுந்தன என பாடுகிறார். அது பற்றி சிந்திப்போம். பெருத்த கெண்டை மீன்கள் துள்ளி விளையாடும் நீர் வயல் சூழ்ந்த திருச்செங்கோட்டில் அகன்ற நாகம்போல் தோன்றும் உயர்ந்த மலைக்கு சொந்தம் கொண்டாடி நிற்கும் குமரனின் வாகனமான பெருத்த மயில் ஒரு நாள் முருகனோடு வைகுந்தம் சென்று அங்கு ஆதிசேஷனையும் அதன் மேல் படுத்துறங்கும் அனந்தனையும் கண்டது. ஆதிசேஷன் மயிலையும் வள்ளி மணாளனையும் கண்டும் காணாமலும் மதியாது தன்னுடைய 1000 படமும் நன்கு விரித்து மமதையில் ஆடியது கண்டு சினந்து ஆர்ப்பரித்து ஆதிசேஷனின் 1000 தலையை ஒரு சேர ஓங்கித் தாக்கிட அவ்வரவம் நிலை குலைந்து தடுமாறி மயக்குற்றது. அதனால் அதன் மேல் பதிந்திருந்த நாகரத்தினங்கள் எல்லாம் நழுவி கீழே குவியலாய் விழுந்தன. இக்கலவரத்தினால் அதன் மேல் உறங்கிய அகிலலோக இரட்சகனாம் பரந்தாமனும் தடுமாறி கீழே விழ அவரோடு அவர் கையில் கவசமென இருக்கும் சுதர்சன சக்கரமும் வெண் சங்கும் மயிலின் காலடியில் வந்து விழுந்தன.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். விளக்க உரை. பாட்டுடைத் தலைவனாம் முருகனைப் போற்றி அலங்கார பாடல்கள் பாட வந்த அருணகிரிநாத சுவாமிகள் முருகனோடு கணபதியையும் உமை அம்மையையும் ஈசனாரையும் மாலவனையும் தெய்வானை அம்மையையும் வள்ளி அம்மையையும் மறவாமல் போற்றி வணங்கியும் அவர்களை புகழ்ந்தும் பாடல்கள் பல பாடியதை நாம் அறிவோம். மேலும் முருகனுக்கு அழகு சேர்க்கும் ஞானத்தின் வடிவமாம் திருக்கைவேலினையும் அடியார்களுக்கு அருள்சேர்க்க முருகனை தாங்கியும் அவன் ஏறி அமர்ந்து பவனி வர பறந்து வரும் வண்ண மயிலையும் பல பாடல்களில் பாடி மகிழ்ந்துள்ளார். மயில் மாயா சக்தியின் வடிவம், மயக்கும் தன்மை கொண்டது. தோகை விரித்தாடும் அழகு நம்மை மயக்க வைக்கும். எங்ஙனம் இப்புவனம் தன் மாயா சக்தியால் இப்பூவுலக வாசிகளை தன் கட்டுக்குள் வைத்து இயக்குகிறதோ அதுபோல் வண்ண மயில் இப்புவனம் முழுவதும் தன் தோகையை செலுத்தி ஓங்கார ரூபமாய் அகண்ட கோள வடிவில் ஒய்யாரமாய் நின்றாடும் வலிமையும் வல்லமையும் கொண்டது என Murugan ஏறும் மயிலினை புகழ்ந்து மற்றுமோர் பாடலை பாடி மகிழ்கிறார். மயிலின் பெருமையையும் அது தாங்கி வரும் சின்னஞ்சிறு முருகனின் பெருங்கருணை திறத்தையும் உலகோர் அறிய அழகொரு தமிழில் கற்பனை வளத்தோடு புகழ்ந்து வருகிறார். குன்றுகள் உள்ள இடங்களெல்லாம் kumaran இருப்பது வழக்கம். உயரத்தில் இருந்து தன்னை பார்க்க வரும் அடியார்களுக்கு அடைக்கலம் தந்தும் அக்குன்று நிற்கும் ஊரின் கண் வாழும் மக்களுக்கு நல்ல அருள் பாலிக்கும் முகமாக Murugan மலைமேல் உறைந்தருள்வது அவர் ஆன்மாக்களிடம் கொண்ட அளப்பரிய பற்றினை பறைசாற்றும். பாரதத்தின் தென்பகுதியில் இவ்வாறு குன்றுகளோடு பல்வேறு குமாரஸ்தலங்கள் நிறைந்துள்ளன. எக்குன்று சென்று வழிபட்டாலும் Murugan அருள் பெற்று உய்வது உறுதி. வழி வழியாய் கோடிக்கணக்கான பக்தர்களும் பக்த சிரோன்மணிகளும் அவன் அடியார்களும் ஆன்றோர்களும் கௌமாரத் துறவிகளும் சித்தர்களும் முக்தர்களும் போற்றியும் பாடியும் துதித்தும் வழிபட்டும் வந்த திருத்தலங்கள் பல உள. அத்துணை பேறு பெற்ற திருத்தலங்களுள் திருச்செங்கோடும் ஒன்று. புராண கால பெருமையும் பக்தர்களால் பன்னெடுங்காலம் தொட்டு இன்றளவும் போற்றி துதிக்கப்படும் பெருமையும் Murugan அருள் எளிதில் பெற துணை செய்யும் பெருமையும் ஒரு சேரக் கொண்டது திருச்செங்கோடு. வளம் கொழிக்கும் திருத்தலம், நீர் வயல் சூழ்ந்த நிலம் கொண்ட திருத்தலம். வயலில் நெல்லும் கரும்பும் வாழையோடு அங்கு பாய்ந்தோடும் கால்வாய்களில் மீன்களும் துள்ளி குதித்து விளையாடும் அழகுடையது.
அத்தகு பெருமைமிகு திருச்செங்கோட்டில் கீழிருந்து மேலாக படுத்துறங்கும் நாகமென நிற்பது நாககிரி. அந்த கோட்டுக்கு உரியவன் முருகப்பெருமான். அர்த்தநாரீஸ்வரர் உறைந்தருள் புரியும் பெருமையோடு பாலகனாய் வேண்டியதை தந்தருளும் வேலவனாய் குடிகொண்டருளும் பெருமையுடையது. அந்த திருச்செங்கோட்டு வேலவன் ஏறி வரும் வண்ண மயிலின் ஆற்றலைத்தான் இப்பாடலில் புகழ்கிறார். 1000 தலை கொண்ட ஆதிசேஷனின் தலையில் மண்டி கிடந்த நாகரத்தினங்கள் எல்லாம் மயிலின் பீலியின் கொத்து அசைப்பட்டு உதிர்ந்தன என வண்ண மயிலின் பெருமையை போற்றுகிறார். சர்வலோக இரட்சகன் பள்ளி கொண்ட பெருமாள் படுத்துறங்கும் அந்த ஆதிசேஷனின் தலை கணத்தை ஒரே அடியில் முற்றிலும் போக்கிய ஆற்றல் கொண்ட மயிலாக பாடுகிறார். மும்மலத்துள் ஆணவமலம் மிகவும் கொடியது, வலிமை மிக்கது, தொடர்ந்து பயணிப்பது, பிறவிகள் தோறும் தொடர்வது. அத்தீய ஆணவமலம் அறிவு, செல்வம், வீரம், பதவி, புகழ், செல்வாக்கு போன்றவற்றால் வளரக்கூடியது. சுத்த சிவஞானத்தினால் அன்றி அவ்வாணவச் செருக்கு மறையாது. இதனை நம்போன்றோர் உணரும் பொருட்டே அருணகிரிநாத சுவாமிகள் இக்கற்பனை ஓவியம் தீட்டி ஞான பண்டித சுவாமியான முருகனின் மயிலும் மும்மலம் அறுக்கும் திறம் கொண்டதென உணர்த்துகிறார். மயில் வகுப்பும் பாடி மகிழ்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சரவணபவாய நமக. கருத்துரை: சிவஞான போதம் பெறுவதே உன்னதமென்றும் அதனை பெற திருச்செங்கோட்டு வேலவனை நாட வேண்டுமென்றும் அச்சிறு முருகனையும் அவன் ஏறி வரும் பெரிய மயிலினையும் மறவாது போற்ற வேண்டும் என்றும் கருத்தமைக்கிறார். பாடல் தரும் பலன்: பெரும் துயரிலிருந்து விடுபடவும் Murugan அருள் பெற்று உய்யவும் இந்த பாடலை அனுதினமும் பாடி ஆறுமுகப் பெருமானின் அருள் பெற்று உய்யலாம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து 98வது பாடல் கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் என துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா எங்க பக்கத்துணை நீ முருகா. பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா எங்க பக்கத்துணை நீ முருகா. காவடி எடுத்து வந்தோம் கால் கடுக்க ஆடி வந்தோம்,
காவடி எடுத்து வந்தோம் கால்கடுக்க ஆடி வந்தோம்.
கந்தாவும் தைப்பூசம் கண்ணார காண வந்தோம்,
கந்தாவும் தைப்பூசம் கண்ணார காண வந்தோம்.
பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்கத்துணை நீ முருகா. தென்பழனி மாங்கனி நீ அல்லவா, திருத்தணிகை மலை தென்றல் நீ அல்லவா, திருச்செந்தூர் ஆண்டவன் நீ அல்லவா, அந்த சுவாமி மலை வாழும் குருவல்லவா, பழமுதிர் சோலையின் பழமல்லவா, திருப்பரங்குன்றம் உலவும் மயிலல்லவா, பழமுதிர் சோலையின் பழமல்லவா, திருப்பரங்குன்றம் உலவும் மயிலல்லவா, அறுபடை விளையாடும் வேலல்லவா, அது கடலலை கரை தாண்டி வந்ததல்லவா, அறுபடை விளையாடும் வேலல்லவா, அது கடலலை கரை தாண்டி வந்ததல்லவா. பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்க துணை நீ முருகா. சக்தியுமை பாலகன் நீ அல்லவா, ஒரு சத்தியத்தின் காவலன் நீ அல்லவா, பத்துமலை வேலவன் நீ அல்லவா, எங்க முத்து தமிழ் மூலவன் நீ அல்லவா, மலேசிய மண்ணாளும் அரசல்லவா, எங்க மனசாலும் மன்னவன் நீ அல்லவா, மலேசிய மண்ணாளும் அரசல்லவா, எங்க மனசாலும் மன்னவன் நீ அல்லவா, வழிபட உகந்தவன் நீ அல்லவா, உனை வணங்கிடும் கரங்களும் வேலல்லவா, வழிபட உகந்தவன் நீ அல்லவா, உனை வணங்கிடும் கரங்களும் வேலல்லவா. பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்க துணை நீ முருகா. குன்றிருக்கும் இடமெங்கும் குடி கொண்டவா, நீ குறைவின்றி அருள்கின்ற வள்ளலல்லவா, குவலயம் காப்பவன் நீ அல்லவா, மலை குகையினில் குடிகொண்ட குகனல்லவா, தைப்பூச தரிசனம் அழகல்லவா, உன்னை தரிசிக்கும் மனதுக்கு சுகமல்லவா, தைப்பூச தரிசனம் அழகல்லவா, உன்னை தரிசிக்கும் மனதுக்கு சுகமல்லவா, பத்துமலை தத்துவமும் நீ அல்லவா, உன்னை சுற்றி வரும் பித்தன் என்றும் நான் அல்லவா, பத்துமலை தத்துவமும் நீ அல்லவா, உன்னை சுற்றி வரும் பித்தன் என்றும் நான் அல்லவா. பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்கத்துணை நீ முருகா. பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்கத்துணை நீ முருகா. காவடி எடுத்து வந்தோம் கால் கடுக்க ஆடி வந்தோம்,
காவடி எடுத்து வந்தோம் கால்கடுக்க ஆடி வந்தோம்.
கந்தாவும் தைப்பூசம் கண்ணார காண வந்தோம்,
கந்தாவும் தைப்பூசம் கண்ணார காண வந்தோம்.
பச்சை மயில் முருகா பன்னிருகை அழகா பத்துமலை வேல் முருகா, எங்க பக்கத்துணை நீ முருகா.